தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். அகிதா அன்னை வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஜப்பானின் அகிதா நகரில் திரு நற்கருணையின் ஊழியர் என்ற அருள் சகோதரிகளின் இல்லத்தில் அகிதா அன்னை மரியாவின் காட்சிகள் தொடங்கின. இந்த நிகழ்வுகள் செவித்திறனற்ற அருள் சகோதரி ஆக்னஸ் கட்சுகோ சசகாவா என்பவருக்கு நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அருள் சகோதரி ஆக்னஸ் ஜெபித்து கொண்டிருந்த போது திருநற்கருணை வைக்கப்பட்டிருந்த பலிபீடத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளியை கண்டார். அதை சுற்றி வானதூதர்களையும் கண்டார். ஜூன் மாத இறுதியில் ஒரு வானதூதர் சகோதரி ஆக்னஸுடன் பேசி போர்த்துக்கல் பாத்திமாவில் அன்னை மரியா கற்றுக் கொடுத்த ஜெபத்தை அடிக்கடி ஜெபிக்குமாறு அறிவுறுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சகோதரி ஆக்னஸின் இடது உள்ளங்கையில் சிலுவை வடிவில் காயங்கள் தோன்றி இரத்தம் வடியத் தொடங்கியது. சில நேரங்களில் இந்த காயங்கள் மிகுந்த வேதனையை அளித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூலை ஆறாம் தேதி வானதூதர் மீண்டும் சகோதரிக்கு தோன்றி ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்குமாறு கூறினார். அவர் ஆலயத்திற்கு சென்றதும் அங்குள்ள அன்னை மரியா திருவுருவம் பேசத் தொடங்கியது. பல ஆண்டுகளாக செவித்திறன் இழந்திருந்த சகோதரி ஆக்னஸ் அன்னை மரியா பேசுவதை கேட்டார். அன்று அவரது காது கேளாமை குணமானது. அடுத்த நாள் அன்னை மரியாவின் திருவுருவத்தின் கையிலிருந்து இரத்தம் வடியத் தொடங்கியது. சில நேரங்களில் சகோதரி ஆக்னஸ் மற்றும் அன்னை மரியாவின் கரங்களிலிருந்து ஒரே நேரத்தில் இரத்தம் வடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்னை மரியா சகோதரி ஆக்னஸுக்கு தோன்றி மக்கள் மனம் திரும்பி வாழ்வை சீரமைக்காவிட்டால் மனித சமுதாயத்தின் மீது பயங்கரமான தண்டனை அனுப்பப்படும் என்று எச்சரித்தார். தொடர்ந்து மேலும் சில நிகழ்வுகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி அன்னை மரியா திருவுருவம் அழத் தொடங்கியது. இந்த நிகழ்வு பல முறை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திருவுருவம் கடைசி முறையாக நூற்றி ஒரு முறை அழுதுள்ளது. இந்த கண்ணீரை ஆய்வு செய்த அறிவியலாளர்கள் அது மனித கண்ணீர் என்று உறுதிப்படுத்தினர். அன்னை மரியாவின் கரத்திலிருந்து வடிந்த இரத்தம் டி குரூப்பையும் வியர்வை மற்றும் கண்ணீர் யூடி குரூப்பையும் சேர்ந்தவை என அறிவியல் பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. அகிதா அன்னை மரியாவின் காட்சிகள் கத்தோலிக்க திருச்சபையினால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வுகள் நம்பிக்கையாளர்கள் மத்தியில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தி அகிதா ஒரு முக்கிய யாத்திரை ஸ்தலமாக மாறியுள்ளது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம், ஓர் சாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.